தாலி பிரிச்சு கோக்குறது இந்த சடங்குக்கு இங்கிலீஷ்ல என்னன்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி நம்ம ஊர் சடங்கு, சம்பிரதாயம், கலாச்சார சொற்களுக்கு இங்கிலீஷ்ல எந்த வித நேரடி வார்த்தைகளோ இல்லை சொற்றொடர்களோ கிடையாது. இருக்கிற இங்கிலீஷ் வார்த்தைகளை வச்சு நாமளே தான் உருவாக்கிக்கணும். தாலி, தாலி கயிறுன்ற வார்த்தைக்கு பொதுவாக நியூஸ் பேப்பர்ஸ், மேகசின்ஸ்லாம் சேக்ரெட் நெக்லஸ் அப்படின்னு சொல்றாங்க. இது பொதுவா நகையா செஞ்சு தங்கத்துல போடும்போது. இதுவே மஞ்சள் கயிறா இருந்தா மேரேஜ் த்ரெட் அப்படின்னு சொல்லலாம். தாலி பிரிச்சு கோக்குறது ஒரு சடங்கு இல்லையா? சடங்குக்கு இங்கிலீஷ்ல ரிச்சுவல். அதனால தாலி பிரிச்சு கோக்குற சடங்கை இங்கிலீஷ்ல சொல்லணும்னா a ritual of replacing the old marriage thread with a new one இப்படி சொல்லலாம். இல்லனா a ritual of restringing the nuptial thread இப்படி சொல்லலாம். ரீஸ்ட்ரிங்ன்ற வார்த்தையை பொதுவா வீணை, கிட்டார், வயலின் போன்ற வாத்தியங்கள்ல கம்பி அறுந்து போச்சுன்னா வேற புது கம்பி ரீப்ளேஸ் பண்ணுவாங்கல்ல, அதுக்கு யூஸ் பண்ற வார்த்தை. தாலி மாத்துறதுக்கும் ரீஸ்ட்ரிங்ன்ற வார்த்தையை யூஸ் பண்ணலாம், தப்பு இல்லை. அப்புறம் நப்ஷில்ன்ற அட்ஜெக்டிவ்க்கு அர்த்தம் திருமண பந்தத்தோடு தொடர்புடைய. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன்.